அனைவருக்கும் வணக்கம். kaashi பட்டணத்துக்கே காலபைரவர் தான் காவல்காரர். kaashi யில் காலத்துக்கு அதிபதியான காலபைரவர் சக்தி உள்ளவர். இவரை வழிபட எதிரிகளின் தொல்லை விலகும். ஸ்ரீ காலபைரவரை வணங்கு, kaashi கயிற்றை கட்டு என்பார்கள். kaashi க்கு சென்று ஸ்ரீ காலபைரவரை தரிசிக்க இயலாதவர்கள் கூட அங்கிருந்து பிரசாதமாக கொண்டு வரப்பட்ட kaashi கயிற்றை மனதார பிரார்த்தித்து கட்டிக்கொண்டால் கவசமென அந்த kayiru நம்மை காக்கும். காலபைரவரை வணங்கிய பின் கையில் kaashi kayiru என்ற கருப்பு நிற கயிறை கட்ட வேண்டும். கருப்பு kayiru உடல் நலத்திற்கும் வாழ்க்கை வளத்திற்கும் காப்பாக அமையும் என்ற நம்பிக்கை நிலவுகிறது. kaashi க்கு போவதே பாவத்தை தொலைக்கத்தான். அந்த பாவங்களை கரிய இருளுக்கு ஒப்பிட்டு நமது வலதுகை மணிக்கட்டில் கருப்பு kayiru கட்டப்படுகிறது. இந்த கயிற்றில் 5 முடிச்சுகள் இருக்கும். ஆணவம், பொறாமை, ஆசை, காமம், உடல்நிலையானது என்ற எண்ணமாகிய மாயை ஆகியவற்றை அந்த முடிச்சுகள் குறிக்கின்றன. இந்த கயிற்றால் ஏற்படும் பலன்களாவன: பயத்தை போக்கும், தைரியத்தை கொடுக்கும், கர்ம வினைகளை அழிக்கும், விபத்துகளிலிருந்து காக்கும், ஏவல், பில்லி, சூனியம் செய்வினைகளை போக்கும், நோய்களையும் தோஷங்களையும் விலக்கும், தீய கனவுகளை தோன்றாமல் செய்யும், கடன்களை தீர்க்கும், பைரவர் அருளை பெருக்கும். கோயில்களில் தரும் கயிற்றை எத்தனை நாள் கையில் கட்டியிருக்கலாம்? kaashi, திருப்பதி போன்ற இடங்களுக்கும் இன்னும் பல அம்மன் கோயில்களிலும் பைரவர் kayiru, Venkatachalapathy kayiru என கருப்பு கயிறுகள் வாங்கி கட்டி வருகிறார்கள். சில கோயில்களில் சிவப்பு, மஞ்சள் கயிறுகள் கட்டப்படுகிறது. இதை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்ள வேண்டும். வரலட்சுமி நோன்பு கயிறை மட்டும் பெண்கள் வலது கையில் கட்ட வேண்டும். இந்த கயிறுகளை பெரும்பாலானவர்கள் ஒரு வருடம் வரையிலும் அதற்கு மேலும் கட்டிக்கொள்கிறார்கள். அவ்வாறு செய்யக்கூடாது. இந்த கயிறுகளுக்குரிய காலம் 48 நாட்கள் மட்டுமே. அதன்பின் இந்த கயிற்றை கழற்றி ஆற்றிலோ பிற நீர்நிலைகளிலோ போட்டுவிட வேண்டும். யார் காலிலும் படும்படி போடக்கூடாது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.